Hi friends, Professor K Venkataramanan. உலக யோகா தினமான இருபத்தி ஒன்று ஜூன் முன்னிட்டு நம்மளுக்கு இந்த யோகா பதிவை வந்து நம்ம வெளியிடுறோம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா யோகாவோட ஆரம்ப காலம் வந்து ஆர்ஜின் சொல்லி சொல்லுவாங்க. இந்தியாவில இருந்து தான் வந்து யோகா வந்து மற்ற நாடுகளுக்கு வந்து பரவ ஆரம்பிக்குது. எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம மக்கள் வந்து ஒரு எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் நம்ம நாட்டில் இருந்தது அப்படின்னா அவங்க அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. யாருனாச்சும் ஒரு வெளியூர்காரவங்க, அதாவது வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஃபாரினர்ஸ், அமெரிக்கால இருக்கிறாங்க அல்லது யூகேல இருக்கிறாங்க, அவங்க ரிசர்ச் பண்ணி பேப்பர் ப்ரெசன்டேஷன் பண்ணி யோகா பண்றது நல்லது அப்படின்ட்டு அவங்க ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஆறு வருஷம் கழிச்சு ஏழு வருஷம் கழிச்சு நம்ம என்ன பண்ண ஆரம்பிப்போம்னா, ஓகே யோகா பண்ணா நல்லதுன்ற அந்த ஒரு மைண்ட் செட்டுக்கு வருவோம். இது ஆரம்ப காலத்துல இருந்து எல்லாமே அப்படிதான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். அப்படி பண்ணாலும் ஏன் பண்றோம், எதுக்கு பண்றோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. கேட்டா அவங்க ஃபாரினர்ஸ் பண்றாங்க, அது பண்ணா அவங்க எது பண்ணாலும் கரெக்டா இருக்கும், அந்த ஒரு மனநிலையில தான் நம்ம இருக்கோம். அதை வந்து முற்றிலும் மாத்தணும். நம்மளுக்கு ஏன் மாறணும் அப்படின்னா, யோகா வந்து ஆரம்பிக்கிறது பிறந்த இடம் வந்து இந்தியா அப்படின்றப்ப இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் வந்து நம்மளுக்கு தெரியணும். இன்றைய காலகட்ட தலைமுறை, நெக்ஸ்ட் ஜெனரேஷன் வாங்க, அடுத்த தலைமுறையினருக்கு வந்து யோகாவை பற்றி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். எப்படி விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் அப்படின்னா, யோகா பண்றதுனால வந்து கிடைக்கக்கூடிய நல்ல விஷயங்கள். இப்ப பாத்தீங்கன்னா லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு வாங்க, வாழ்க்கையோட முறை வந்து நிறைய மாற ஆரம்பிக்குது. ஆஹ் முன்னாடிலாம் வந்து ஒரு வேலை நேரம்னா வந்து காலையில மாத்திரம் இருக்கும், ஒரு எயிட் ஹவர்ஸ் இருப்பாங்க, நைட் வீட்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கு அடுத்த நாள்ல இருந்து சேம் இப்படியே தான் போக ஆரம்பிக்கும். காலையில இருந்து இரவு முடிய வேலை செஞ்சுட்டு போயிடுவாங்க. நைட் ஷிஃப்ட் வந்து அங்கங்க இருக்கும். இப்போ பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஃபாரின் கம்பெனிக்கு தகுந்த மாதிரி எல்லாமே நேரங்கள் வந்து மாறுது. ஸோ அப்ப என்ன பண்றான்னா, காலையில இருக்கிறான்னா இந்தியால அது வந்து நைட்டா இருக்கு, அங்க காலையில இருந்ததுன்னா அப்ப அவனோட உணவு பழக்க வழக்கம் முதல்ல மாறுது. உணவு பழக்க வழக்கம் மாறுறப்ப அவனுக்கு வந்து பிரச்சனைகள் அதிகமாகுது. முன்னாடி வந்து இருக்கக்கூடிய ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஸ்ட்ரோக்குன்னு சொல்லக்கூடிய பக்கவாதங்கள் வந்து ஒரு ஐம்பது அறுபதுக்கு மேலதான் வந்தது. இப்ப பாத்தீங்கன்னா முப்பத்தி ரெண்டு வயசுலேயே ரொம்ப சகஜமா வர ஆரம்பிக்குது. அதற்கு முக்கிய காரணம் நம்மளோட வாழ்க்கை முறை. அதுக்கும் யோகாவுக்கும் என்ன சம்பந்தம்? ஆஹ் முக்கியமா வந்து இது வந்து யோகா வந்து மருந்தில்லாத மருத்துவம். அது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களோட உடல் உள் உறுப்புக்களை வந்து என்ன பண்ணும், ரொம்ப ஆரோக்கியமா வச்சுக்கிறோம். அது நீங்க ரெகுலரா நீங்க பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ணதான் வந்து உங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கும். நாங்க நிறைய ரிசர்ச் பண்ணதுல என்ன அப்படின்னா, இப்ப பெண்களுக்கு அதிகமா வந்து அந்த மாதவிடாய் வந்து சரியா வராம இருக்கிறவங்களுக்கு பிசிஓடின்னு சொல்லி சொல்லுவோம். அவங்களுக்கு ரெகுலரா வந்து சில குறிப்பிட்ட யோகா ஆசனங்கள் சொல்லி கொடுக்கிறப்ப அவங்களுக்கு அந்த சிஸ்ட் கம்மியாகுது.
ஓவரிஸ்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் சரியாகுது. மாதவிடாய் ப்ராப்ளமும் மிகச்சரியாக ரெகுலரா அவங்க பண்ண பண்ண வருது. இந்த மாதிரி உடல் பருமனா இருக்கிறவங்க, சக்கரை நோய் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் வந்து நாங்க வந்து ரத்த அழுத்தம் இருக்கிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கும் நிறைய வந்து பயிற்சிகள் கொடுக்கறப்ப வந்து என்ன தேவையோ அந்த பயிற்சிகள் யோகாசனம் கொடுக்கறப்ப அவங்களுக்கு ரொம்ப நல்ல ரிசல்ட் கிடைக்குது. இப்போ பாத்தீங்கன்னா பிரதமர் மோடி வந்து உலக நாடுகள், ஐக்கிய நாடுகள்ல வந்து நம்மளோட ஜூன் இருபத்தி ஒண்ணு உலக யோகா தினமா வந்து செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லி கொண்டு வந்திருக்கிறாங்க. அதன் மூலமா இன்னும் வந்து நிறைய இடத்துல வந்து செலிப்ரேட் பண்றாங்க. மத்திய அரசுகள், மாநில அரசு அலுவலகங்கள் எல்லாமே பண்றாங்க. எப்படி நிறைய சக்சஸ் ஆகிட்டு வருது அப்படின்னா, இப்போ தமிழ்நாடு அரசு வந்து நடத்துனாங்க செஸ், உலக செஸ் சாம்பியன்ஷிப் நடத்துனாங்க. அப்போ வந்து முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில வந்து ஒரு டீம் இருந்தது. என்ன பண்ணாங்க அப்படின்னா, இன்டர்நேஷனல் பிளேயர்ஸ், வெளி நான் வெளி நாடுகள்ல இருந்து வந்த பிளேயர்ஸ்க்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம டீம் யோகா தெரப்பி டீம் இருக்கும், அவங்க அவங்களுக்கு வந்து யோகா சொல்லி கொடுப்பாங்க. சொல்லி கொடுக்குறப்ப ஆஃப்டர் that yoga முடிச்சோன்னா அவங்களோட பிபி பாக்குறது, அவங்களோட பல்ஸ் செக் பண்றப்ப நல்ல வித்தியாசம் தெரிஞ்சது. இதை வந்து ஒரு வெளிநாட்டுக்காரர் வந்து அனலைஸ் பண்ணிருக்கிறாரு. எனக்கு வந்து பிபி வந்து ஒன் பிப்டி ஒன் செவன்டி இருக்கும் ஆஃப்டர் யோகா, இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ் யோகாசனம் பண்ணதுக்கு அப்புறம் வந்து எனக்கு ரொம்ப நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு அப்படின்ட்டு ஃபீல் பண்ணாரு. ஸோ யோகான்றதை நம்ம வந்து எல்லா பக்கமும் என்னென்ன முறையில வந்து எளிமையா ரீச் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம ரீச் பண்றதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு எல்லாம் கேட்பாங்க, சார் நான் யோகாசனம் யார் பண்ணலாம் பண்ணக்கூடாது, எனக்கு இந்த மாதிரி நான் அசைவம் சாப்பிடுவேன், நான் இந்த மாதிரி என்னோட ஃபுட் ஹேபிட் சரி இருக்காது, பண்ணலாமா? தாராளமா பண்ணலாம். நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கனாலே உங்களோட உணவு முறை வந்து மாற ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே பை பிராக்டிசஸ்ல தான் வந்து உங்களுக்கு தெரிய வரும். நம்ம உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இது ரெண்டும் வந்து எதுல கிடைக்குது அப்படின்னா யோகால தான் கிடைக்குது. ஸோ யோகா பண்ணுங்க, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் நல்லா இருக்கட்டும். All the best.